நம்ம சேனலில் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கார்பன் மெட்டீரியலில் உள்ளதுக்கு ஷார்ட்கட் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து ஒரு பிரதர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கணேசன் ஒரு பிரதர் வந்து இது மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழியை வந்து நீங்கள் அகர வரிசைப்படி சொல்லுங்கள், சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஷார்ட்கட் சொன்னால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன ஐடியா பரவாயில்ல தான், இருந்தாலும் எல்லாத்துக்கும் நம்ம இது பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் அந்த பிரதருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் வந்து ரெண்டு கொஷின் அகர வரிசை கேட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு கொஷின் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த பிரதருக்கு. அதுக்காக வந்து இந்த வீடியோ போடுறேன். ஓகே, அந்த கொஷினை பார்க்குறதுக்கு முன்னாடி அகர வரிசைக்கு வந்து எப்படி பார்க்கணும் அது ஃபஸ்ட்டு தெரியணும். இப்போ எப்படி ஒரு மேக்ஸுக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரிஞ்சால் நம்ம அந்த ஃபார்முலாவில் நம்பர்ஸை என்ன நம்பர்ஸை மாற்றி போட்டாலும் நம்ம அந்த ஃபார்முலா போட்டு ஆன்சர் கொண்டு வந்துடலாம். அது மாதிரி கிராமரில் வந்து நம்ம புரிஞ்சிட்டா எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். சரியா? இப்போ பார்ப்போம். இப்போ அகர வரிசை ஃபஸ்ட்டு நம்ம வந்து உயிரெழுத்துக்கு தான் முதன்மை தரணும். அதுக்கப்புறம் வந்து மெய் எழுத்து, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து. நமக்கு வந்து உயிரெழுத்து வந்து எத்தனை இருக்குது? மொத்தம் பன்னெண்டு இருக்குது. ஓகேவா? அந்த உயிரெழுத்து பன்னெண்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த வார்த்தையில் பார்க்கணும். உயிரெழுத்து தான் ஃபஸ்ட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து. ஏன்னா நமக்கு வந்து சின்ன கிளாஸில் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க, அக்கனா ஃபஸ்ட்டு சொல்லித் தர மாட்டாங்க. ஆனால் அவனால் ஆரம்பித்து லாஸ்ட்டில் அக்கனா அப்படின்னு முடிப்போம். அதனால் உயிரெழுத்துக்கு அப்புறம் நம்ம அந்த ஆயுத எழுத்து இருக்குதான்னு பார்க்கணும். ஓகேவா? அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காஞாச்சா டேபிள் சொல்லிக் கொடுப்பாங்க. அதில் கான்னு ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு ஆரம்பிக்க ஆரம்பித்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இக்கு இங்கு இச்சு இஞ்சு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கா இது மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் அதனால தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் இந்த மெய்யெழுத்து பதினெட்டை பார்க்கணும். இதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து தான் நமக்கு வந்து என்னது உயிர்மெய் எழுத்து வருது. இக்குங்கிறது மெய்யெழுத்து, ஆனாங்கிறது உயிரெழுத்து. அப்போ இக்கு ப்ளஸ் ஆ தான் நமக்கு கா. ஓகேவா? அப்போ அதுக்கடுத்து தான் இங்கே உள்ள இந்த இடத்துல உள்ள எல்லா லெட்டர்ஸும் நம்ம பார்க்கணும். இதான் ரூல்ஸு. இப்போ இப்போ என்ன குழப்பம் வரும் அப்படின்னா, அதாவது இப்போ வந்து இங்கே காடுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. காடு, அதுக்கப்புறம் சங்கு. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு வார்த்தை இருக்குது நமக்கு. இதில் நமக்கு இக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இங்கே உயிரெழுத்து வருதான்னு பார்க்கணும். உயிரெழுத்து வரல, ரெண்டுமே வந்து உயிர்மெய் எழுத்து தான் வந்திருக்கு. ஓகே, அந்த உயிர்மெய் எழுத்தில் இங்கே வந்து காவண்ணா இருக்குது, இங்கே சாணா இருக்குது. இந்த நேரத்தில் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, காவண்ணாங்கிறது நெடிலு, சாங்கிறது குறிலு. காக்கு அடுத்து சா வந்தாலுமே கா வந்து நெடிலு, சா குறில். அப்போ சங்கு தானே நமக்கு ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அது வந்து தப்பு. நம்ம எப்போதுமே ஒன்றே ஒன்று தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். என்னென்னா ஃபஸ்ட்டு உயிரெழுத்து பார்ப்பீங்க, அடுத்து ஆயுத எழுத்து பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் மெய் எழுத்து. இது பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒன்லி நீங்கள் கிடை வரிசை, அதாவது இதுலேயும் நீங்கள் நேரம்லாம் பார்க்கக்கூடாது.
இது கிடைமட்டம், இது செங்குத்தான். இந்த கிடைமட்ட வரிசையை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து காலை ஒரு வார்த்தை என்ன, இப்போ என்ன சொன்னேன்? காடு சொன்னேன். சாலை வந்து சங்கு சொன்னேன். இப்போ நமக்கு வந்து கா ஃபஸ்ட்டு வருதா சா ஃபஸ்ட்டு வருதா? இப்போ காவன்னா சாவண்ணாவோ சீயண்ணாவோ சைதை எது வேணாலும் வச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து இப்போ வந்து கா ஃபஸ்ட்டு வருதா, கா வரிசை ஃபஸ்ட்டு வருதா, சா வரிசை ஃபஸ்ட்டு வருதான்னு தான் பார்க்கணும். நமக்கு வந்து கா வரிசை ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் சா வரிசை. அப்போ இந்த கா கா கி கி கூ கூ கே கே இருக்குல்ல, கவு வரைக்கும் வருதுல்ல, இந்த வரிசையில் உள்ள எல்லா எழுத்தும் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம அடுத்த வார்த்தைக்கே போகணும். அதுதான் சொல்கிறேன், எப்போதுமே கிடைமட்டத்தில் பாருங்கள், செங்குத்தாக பார்க்காதீங்க. ஏன்னா கண்டிப்பாக குழப்பம். நான் இப்படி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் வந்து குழப்பிக்கினேன். ரெண்டு கொஷின் ஒரே நேரத்தில் எனக்கு தப்பு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கரெக்டாக போட்டேன். ஆனால் அந்த இடத்துல வந்து நான் வேறு மாதிரி யோசிச்சுட்டேன். ஏன்னா இக்கு சா இப்போ வந்து காடு வருது, இப்போ இது வந்து நெடில் எழுத்து, இது குறி எழுத்துங்கிறப்ப இதானே நமக்கு ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு கிடைமட்டமாக பார்த்துட்டேன். சரியா? அப்படி பார்க்கக்கூடாது. இதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு போதும். இப்போ எக்ஸ்ட்ரா இப்போ எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள். அழகு ஔடதம் இருக்குது. ஃபஸ்ட்டு எழுத்த கோடு போட்டுக்கிறோங்க. ஆனா இங்கே அவ்வண்ணா. இப்போ ஆனா அவண்ணால சொல்லும்போது ஃபஸ்ட்டு உயிரெழுத்து தானே பார்க்க சொன்னேன். அப்போ ஆனா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இந்த அழகு தான் நமக்கு ஃபஸ்ட்டு, அவுங்கிறது லாஸ்ட்டில் வருது. ஸோ இதுதான் செகண்ட். அப்போ இந்த ஆர்ட்ரு வந்து கரெக்டு. அதே மாதிரி அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள். கண்கள் கஞ்சம் கஞ்சா. இப்போ இதே மாதிரி தான். இப்போ இப்போ வந்தது அகரவரிசை சொல்லிக்கிறாங்களா? ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு எழுத்து வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் எழுத்து வந்து ரெண்டு இதுலேயுமே வந்து ஒரே எழுத்தாக இருக்குது அப்படின்னா அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கிற இரண்டாவது எழுத்தை பார்க்கணும். ஒருவேளை அந்த இரண்டாவது எழுத்துமே நமக்கு ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கடுத்து மூணாவது எழுத்தை பார்க்கணும். இப்படி தான் பார்த்துக்கிட்டே போகணும். சரியா? இப்போ இங்கே கண்கள், இங்கே கஞ்சம், இங்கே கஞ்சா. அப்போ எல்லாத்துலேயும் கா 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 ஒரே லெட்ரு தான் இருக்குது. அப்போ அதை விட்டுட்டு அடுத்த ரெண்டாவது லெட்டரை பார்க்கணும். ரெண்டாவது லெட்ரு இங்கே என்ன இருக்குது? இன்னு இருக்குது. இங்கே இன்ச்சு, இங்கே இன்ச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இதில் வந்து இது ரெண்டுலேயுமே நமக்கு ரெண்டாவது லெட்ரு சேமாக தான் இருக்குது. ஓகேவா? அப்போ இன்னு ஃபஸ்ட்டு வருமா, இஞ்சு ஃபஸ்ட்டு வருமா சொல்லி பாருங்கள். இக்கு இங்கு இஞ்சில் வந்து இன்னு இந்தா இருக்குது, இஞ்சி இங்கே இருக்குது. அப்போ இஞ்சி தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரணும். அப்போ கண்கள் வந்து இப்போது வராது. இப்போ அப்போ இது ரெண்டுலையும் ஏதாவது ஒரு வார்த்தை தான் நமக்கு இப்போ ஃபஸ்ட்டு வரணும். அப்போ ஃபஸ்ட்டு கஞ்ச் கஞ்சு ரெண்டு லெட்டருமே ஒன்றாக்குறனால ரெண்டையுமே விட்டுறணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து சம்மில் வந்து சா இருக்குது, இங்கே சாவண்ணா இருக்குது. அப்போ சா ஃபஸ்ட்டு வருமா, சாவண்ணா ஃபஸ்ட்டு வருமா? சா சா சி சி. ஏன்னா இந்த வரிசை நேராக தானே பார்க்கணும். அப்போ இங்கே கஞ்சம் தான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வரும், கஞ்சாங்கிறது செகண்டு, அடுத்து கண்கள்ங்கிறது மூணு. அவ்வளோதான். இப்போ லாஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். எஃகு அடை கொல்லன் சந்தனம். இப்போ வந்து அக்கனா வந்து ஒரு ரூல்ஸ் கூட இருக்குது. அக்கனா வந்து சொல்லின் முதலிலும் இடையிலும் வந்து இந்த ஆயுத எழுத்து வந்து நமக்கு வராது. சொல்லுக்கு முதல், அதாவது இடையில மட்டும்தானே வரும். ஃபஸ்ட் எழுத்து வந்து ஒரு உயிரெழுத்து தான் வரும். ஆனா முதல் அவ் வரை தான் நமக்கு வரும். அதுக்கடுத்து வந்து ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தை பெற்று வரும். எக்ஸாம்பிள் எக்கு, ஏனாங்கிறது உயிரெழுத்து, அக்கனா கூங்கிறது வல்லின உயிர்மை உயிர்மெய் எழுத்து. ஏன்னா வல்லின எழுத்துங்கிறது கசட தவிர எல்லாருக்கும் தெரியும். ஓகே, இப்போ இதில் எக்கில் ஏனா, அடையில் ஆ, கொல்லனில் கோ, சந்தனம்ல சா. ஃபஸ்ட்டு வந்து என்ன செக் பண்ணணும்? உயிரெழுத்து வருதான்னு செக் பண்ணணும். உயிரெழுத்து செக் பண்ணி முடிச்சிட்டோம்னா அடுத்து ஆயுத எழுத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து மெய் எழுத்து பார்க்கணும். சரியா? இப்போ அப்போ ஆனா ஆவணை பற்றி பார்க்கும்போது அடை தான் ஃபஸ்ட்டு வரும். அதுக்கப்புறம் ஏனா எக்குங்கிறது செகண்ட், ஏனா செகண்டாக வருது இல்லை, ஏன்னா ஆனா ஃபஸ்ட்டு, ஏனா அடுத்து தான் வருது. இப்போ கொல்லன் இருக்குது, சந்தனம் இருக்குது. இந்த இடத்துல நல்லா குழப்பம். இப்போ பாருங்கள், கொல்லன் சந்தனம். இப்போ வந்து இப்போ தான் என்ன குழப்பம் அப்படின்னா, கொல்லன்கிறது நமக்கு வந்து இக்கு ப்ளஸ்ஸு ஆ இக்கு ப்ளஸ்ஸு ஓ தான் நமக்கு வந்து கோ. ஓகேவா? அதே மாதிரி சந்தனம்ங்கிறது எங்கே வரும்? இச்சு ப்ளஸ்ஸு ஆ தான் நமக்கு வந்து சா. ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்லியிருக்கிறேன் உங்களை, கிடை மட்டும்தான் பார்க்கணும். கிடை மட்டம் ஒரு எழுத்துக்கு முன்னாடி வந்து இந்த இப்போ கானா இக்குல உள்ள அந்த கா வரிசையில் உள்ள எல்லா எழுத்தும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த இங்கு வரிசையில் போகணும். இங்கு வரிசையில் உள்ள எல்லா எழுத்தும் முடிஞ்சால் தான் நமக்கு வந்து இச்சுக்கு போகணும். சரியா? அப்போ இங்கே கொல்லன் இருக்குது, சந்தனம். கோங்கிறது இங்கே இருக்குது, சாங்கிறது இங்கே வரும். இப்போ என்ன குழப்பலாம் அப்படின்னா, கோங்கிறது வந்து குறில் எழுத்து தான், ஆனாலும் வந்து சாங்கிறது தானே நமக்கு ஃபஸ்ட்டு வரலாம்னு நம்ம தோணும். ஏன்னா செங்குத்தாக பார்க்கும்போது காஞா சானா இப்படி சொல்லி பார்த்தோம்னா சா தான் ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா கோங்கிறது இங்கே வருது நமக்கு, அதனால அப்படி பார்க்கக்கூடாது. எப்போதுமே கிடைமட்டமாக பாருங்கள். கொல்லன் சந்தனம், கோங்கிறது அதில் வந்து கா அவ்வளோதான், இக்கு அவ்வளோதான் முடிஞ்சு. சானா இச்சு அவ்வளோதான். இப்போ கா வரிசை ஃபஸ்ட்டு வருமா, சா வஸ் சா வரிசை ஃபஸ்ட்டு வருமா? கா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். அது எங்கே வருதுலாம் நமக்கு முக்கியமே தேவையில்லை. கா தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரும். அதனால் கொல்லன் தான் இங்கே வந்து மூணு, கொல்லன் தான் மூணு, சந்தனம்ங்கிறது நாலு. இவ்வளோ தான் ரூல்ஸு. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஷின் இருக்குல்ல, அதில் உள்ள ரெண்டு கொஷின் பார்ப்போம். இது ஒரு கொஸ்டின்னு. ஓகே, ஏன்னா என் கொஸ்டின் பேப்பரில் இது எண்பத்தி ஓராவது கொஷினாக இருக்குது. கேழ்வர் பொலிக்கும் நசையி போத்து மஞ்சை நல்குவர் சாவகர். இங்கே என்ன பண்ணிடணும், ஃபஸ்ட் லெட்டரை வந்து இது மாதிரி லைட்டாக கோடு போட்டுக்கிறோங்க, சரியா தெரியாத மாதிரி. இப்போ இதில் வந்து கேழ்வரில் கேஎன்னா போனா நா, போவன்னா மானா நா, சாவன்னா. ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணணும், உயிரெழுத்து வருதான்னு செக் பண்ணணும். இதில் உயிரெழுத்து ஏதாவது வந்திருக்குதா? கே போ நா போ மா நா எதுவுமே இல்லை. ஓகே, உயிரெழுத்து வரல. அதுக்கப்புறம் நம்ம என்ன செக் பண்ணணும், ஆயுத எழுத்து வந்துருக்குதான்னு செக் பண்ணணும். ஆயுத எழுத்தும் வரல. அதுக்கப்புறம் நமக்கு வந்து மெய்யெழுத்தில் எந்த ஒரு வார்த்தையுமே ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட்டு ஆகாது. அப்போ உயிர்மெய் எழுத்து பார்க்கணும். இதில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கா வரிசை. ஓகேவா? கா வரிசையில் என்னென்ன எழுத்து இருக்குன்னு பாருங்கள். கேழ்வர் இருக்குது. வேறு ஏதாவது காலை ஸ்டார்ட் ஆகுதா? இல்லை. அப்போ அதான் நமக்கு ஃபஸ்ட்டு வரும். அப்போ கேழ்வர் ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏயும் ஆப்ஷன் டியும். அப்போ ஆப்ஷன் பியும் சியும் கண்டிப்பாக நமக்கு வராது. சாரி, ஆப்ஷன் சிலையும் நமக்கு இருக்குது. கேழ்வர் கேழ்வர் கேழ்வர். அப்போ பியில் மட்டும்தான் இல்லை. ஸோ பி வந்து கண்டிப்பாக வராது. ஓகேவா? அதுக்கப்புறம் காக்கு அடுத்து வந்து நமக்கு என்ன வசை? கா ஞா. ஓகேவா? ஞா இதில் இருக்குதா? இல்லை. கா ஞா. அடுத்து சா. சா வருதான்னு பாருங்க. சா வந்து போ நா போ மா நா சாவண்ணா சாவகர் இருக்குது. அப்போ சா வரிசையில் அந்த ஒரு எழுத்து மட்டும்தான் நமக்கு இருக்குது. ஸோ அதான் நமக்கு வரும். அடுத்து சாவகர் வந்து எந்த ஆப்ஷன் இருக்குது? மூணுலேயுமே இருக்குது. ஓகே, ஓகேவா? சா முடிஞ்சிச்சா? அப்போ காஞா ஷானா டா நா தா நா. வாய்ப்பாடு எடுத்து பார்த்துக்கிறோங்க. தா நா. அப்போ நால வந்து நமக்கு வந்து எந்த நா வருது? இந்த நா. ஸோ நல்குவர். அப்போ நால வந்து நல்குவரும் இருக்குது பாருங்க, நசையி ரெண்டுமே நமக்கு இருக்குது. இப்போ பி வந்து கண்டிப்பாக வராதா? நசையி ஃபஸ்ட்டு வருமா, நல்குவர் ஃபஸ்ட்டு வருமான்னு பார்க்கணும். நமக்கு ஃபஸ்ட்டு எழுத்து சேமாக இருந்தால் செகண்ட் எழுத்தை தான் நம்ம பார்க்கணும். அப்போ செகண்ட் எழுத்து வந்து நசையில் வந்து சை இருக்குது, நல்குவரில் வந்து இல் இருக்குது. இதில் சை இல்லா எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. இது லா வரிசை, இது சா வரிசை. சா ஃபஸ்ட்டு வருமா, லா ஃபஸ்ட்டு வருமா? ஏன்னா கிடைமட்டத்தில் தான் நம்ம பார்க்கணும். எது ஃபஸ்ட்டு வரும்? சா தானே ஃபஸ்ட்டு வரும். அப்போ நசையி தான் அடுத்த ஆன்சரு. அப்போ நசை கேழ்வர் சாவகர் கேழ்வர் சாவகர் கேழ்வர் சாவகர். அடுத்து நசை எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் சியில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதான் ஆன்சர். அப்போ நசைக்கு அடுத்து தான் நல்குவர் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் இது வரைக்கும் பார்த்துட்டோமா நல்குவர். அதுக்கப்புறம் அதுக்கு காஞா சானா டானா தானா பாமா வருமா? அப்போ பா வரிசையில் வந்து பொலிக்கும் போத்து இருக்குது. அப்போ இங்கே போ, இங்கே போ, போ போ. ஓகேவா? அப்போ எது ஃபஸ்ட்டு வரும்? போனா பொலிக்கும் தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து தான் போத்து வரும். அப்போ பொலிக்கும் போத்து லாஸ்ட்டில் மாவரிசையில் ஒன்று தான் இருக்குது. மஞ்சை. மஞ்சைனா என்னது? மயிலை குறிக்கும். இதே மாதிரி ஒன்று கொஷினுக்கு அதையும் பார்த்துருவோம். இந்த கொஷின் ஈஸி தான். அந்த கொஷின் தான் அந்த பிரதர் குழப்பிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நசையும் நல்கு வரும். இப்போ இங்கே பாருங்க, அகரவரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. படகம்ல பா, தவில்ல தா, கணப்பறையில் கா, உடுக்கையில் ஊ, நாகசுரம்ல நாவண்ணா, மகுடியில் மானா. ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணும்? உயிரெழுத்து எந்த இதில் வரும்னு செக் பண்ணும். உயிரெழுத்து படகம் இல்லை, தவில் இல்லை, கணப்பறையில் உடுக்கை, ஊ ஆரம்பிக்குதா உயிரெழுத்து?
ஸோ அதான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வரணும். அப்போ உடுக்கை ஃபஸ்ட்டு வருது, ஆப்ஷன் எது? பி. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு ஆன்சரு. அப்போ உடுக்கை. அதுக்கப்புறம் உயிரெழுத்து இல்லை, ஆயுத எழுத்து இல்லை, உயிர்மெய் எழுத்தில் வார்த்தை ஸ்டார்ட் ஆகாது. அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து மெய் எழுத்தில் வார்த்தை ஸ்டார்ட் ஆகாது. ஏன்னா அடுத்ததானே நம்ம பார்க்கணும். இப்போ உயிர்மெய் எழுத்து போனோம்னா அதுக்கப்புறம் கால வரிசை இருக்குதா? ஆமாம், அந்த கணப்பாறை. வேறு கால வார்த்தை இல்லை. அப்போ உடுக்கைக்கு அடுத்து கணப்பாறை. அப்புறம் காஞா சானா டானா தானா தா ந ப ம அப்படியே வரிசையாக வந்துருச்சு. அவ்வளோதான் ஆன்சரு. இது மாதிரி நீங்கள் வந்து நிறையா ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்துடும். மேக்ஸ் ஃபார்முலா மாதிரி தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி கேட்டாலும் நம்ம போட்டுடலாம். Thanks.